அம்மாடி, ஒரு கிலோ ஆப்பிள் போடுமா.
அதுக்கு என்ன பெரியவரே, தாராளமாக போட்டுட்டா போச்சு. இந்தாங்க பெரியவரே, நல்ல காஷ்மீர் ஆப்பிள் ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா.
சரிம்மா, போடு.
தாத்தா கவனிச்சிங்களா? அந்த ஆன்ட்டி ஒரு கிலோ ஆப்பிள் போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஆப்பிள் போட்டாலும் தராசு மேலேயே நின்றுச்சு. வேணும்ன்ட்டே நமக்கு கம்மியாக ஆப்பிள் தந்துட்டாங்கல்ல தாத்தா.
உண்மைதான், எல்லாருக்கும் தெரியும் இந்த லேடி இப்படி தான் பண்ணுன்னு. ஒழுங்காலாம் நிறுத்தே தரமாட்டா. இந்த ஏரியாவில் இவன் மட்டும்தானே கடை வச்சிருக்கா, வேற ஆள் இல்லைல்ல, அதான் இந்த ஆட்டம் போடுறா. சரி, நமக்கு என்ன வீடு, ஒரு ஆப்பிள் தானே.
ஒரு ஆப்பிள் தாத்தா. என்ன நிர்மலாக்கா, வியாபாரம்லாம் பலமாக நடக்குது போல.
கடவுள் புண்ணியத்துல ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஓடுதும்மா.
போன வாரம் காணிக்கைக்கு பல்காக காய்கறி பழங்கள் எல்லாம் கொடுத்துருந்தீங்களே, உங்களுக்கு எதுவும் நஷ்டம் ஆகலையா? எல்லாம் எதுவும் எத்தனை கிலோ இருக்கும்க்கா?
என்னம்மா இப்படி கேட்க? ஆண்டவர் கொடுக்கறத கணக்கு பார்த்து கொடுக்கலாமா?
நல்லா தான் கொடுத்தீங்க.
என்ன இழுக்கிற?
இல்லை, நீங்கள் கொடுத்த காணிக்கையெல்லாம் ஆண்டவர் ஏற்றுப்பாரான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏன் ஏன் அப்படி நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்னோட காணிக்கை ஆண்டவர் ஏத்துக்க மாட்டாரா? நான் நல்ல மனசோட தான் கொடுத்தேன். நீ இந்த குரம்பாடுறத கொஞ்சம் நிப்பாட்டு.
நீங்கள் ஆப்பில் நிறுத்து போட்ட ஸ்டைலில் எனக்கு ஒரே ஒரு வசனம் மட்டும் ஞாபகம் வந்துச்சு, அதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேனேக்கா.
சொல்லி தோலை வேண்டானா என்ன விடவா போற?
நீதிமொழிகள் பதினொன்று ஒன்று, கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறை கொல்லோ அவருக்கு பிரியம்.
என்னம்மா இது, உண்மையாவே இப்படியெல்லாம் வசனம் இருக்குதா?
அப்புறம் என்ன, நானும் உங்கள் கடமையில் பொறாமப்பட்டு எழுதிட்டு வந்தேன். நான் வாசித்த ஒரு வசனம் பார்த்ததும் உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு. சரி ஒரு எட்டு உங்களுக்கு சொல்லலாமேன்னு வந்தால் அதுக்குள்ளே நீங்கள் குட்டி பையனையும் தாத்தாவையும் ஆப்பிள் வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருந்தீங்க. எல்லா காய்கறிகள் எல்லா பழங்கள்லையும் ஒழுங்கா எடை போடாமல் கொஞ்சம் கொஞ்சத்தை ஆட்டையை போட்டுட்டு அதை கர்த்தருக்கு வந்து காணிக்கையாக கொடுக்குறீங்க. கர்த்தர் ஏற்றுப்பான்னு நிஜமாவே நம்புறீங்களா?
இல்லைம்மா, அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் வசனம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
எனக்குமே தெரியாதுக்கா. ரெண்டு நாள் முன்னாடி பைபிள் எதாச்சும் எடுத்து படிக்கும்போது தான் நானே பார்த்து எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. எல்லாம் கூட ஆண்டவர் சொல்லியிருக்காரு.
என்னோட இந்த வேலை ரொம்ப சாதாரணமானதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளவு நாள். ஆனால் இதை கூட ஆண்டவர் வேதாகமத்தில் குறிப்பிட்டிருப்பாருன்னு என்னால் நம்பவே முடியல. இப்போதான் எனக்கு புரியுது இது எவ்வளவு உண்மையான இருக்க வேண்டிய வேலைன்னு. இதுக்கப்புறம் எப்போவுமே ஆண்டவருக்கு பெருமை பிரியமான சுமத்திரையான நிறைகள்லாம் இருப்பேன். எக்ஸ்ட்ரா ரெண்டு கூட போட்டாலும் ஒரு நாளும் குறைச்சி கொடுக்க மாட்டேம்மா யாருக்குமே.
கடைக்கு வர எல்லாருக்கும் ஒவ்வொரு பழங்கள் குறைச்சி போட்டு ஆண்டவருக்கு ஒரு பெரிய லாரி நிறைய காணிக்க படைக்கிறீங்க. ஆனால் இனி ஒரு தடவை எடைக்கு மேலே எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு ஒரு கிலோ ஒரு ஆப்பிள் நீங்கள் காணிக்கையாக படைச்சு பாருங்க, உங்களுக்கு வர சந்தோஷமே தனி. அதை கடவுள் கண்டிப்பாக ஏற்றுப்பார்.
உண்மைதாம்மா.